வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அடீனியம் சம்மந்தமாக. அதாவது அவங்க அடீனியம் வாங்கியதாகவும் அந்த அடீனியம் வந்து சமீபத்தில் ரீபாட்டிங் பண்ணும்போது அது அழுகல் மாதிரி அழுத்தினா அழுகல் மாதிரி வந்து அது இருந்ததாகவும் அது அழுகி போச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், வெறும் ஃபோனில் கேட்டால் சொன்னால் மட்டும் போதாது, நீங்கள் வந்து தயவுசெய்து சில ஃபோட்டோக்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னேன் நான். அவங்க உடனே வந்து வாட்ஸ்அப்பில் சின்ன ஒரு வீடியோவும் ஃபோட்டோவையும் அனுப்பி வச்சாங்க. அந்த பேர் ரொட்டடான அந்த தொட்டிலிருந்து பிடுங்கப்பட்ட அந்த அடீனியத்தை அவங்க எடுத்திருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். என்னுடைய பார்வைக்கு அது அழுகலாக தெரியல. சரி, இப்போ அழுகலை கண்டுபிடிக்கிறது எப்படி, அதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்கோங்க. சரி, சின்ன சின்ன டிப்பு தான், ரொம்ப பெரிய வீடியோ கிடையாது, சின்ன ஒரு வீடியோ. இது அழகான ஒரு அடீனியம், நம்ம தோட்டத்தில் பூத்து உதிர்ந்து போன பூ இது. நல்ல கலரு. இது ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டுமே வந்து அழுகி போய் எடுத்த செடிங்க. இப்போ முதல் செடி இதை காட்டுறேன். இது மேல் பகுதி பாருங்கள், நல்லா மழை மழைன்னு இது நல்ல நல்ல இதாக இருக்குது. கிராஃப்டட் தான் பண்ணது, we craft பண்ணியிருக்கு. இது பாருங்கள் தெரியுது. இது கீழ்ப்பகுதியெல்லாம் வந்து அழுகி போச்சு, பார்த்தாவே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. நீர் உடஞ்ச நிலையில் இது அழுத்துனா அழுந்தது பாருங்கள். இது அழுதுனா அழுந்தது. இதுதான் அழுகலுக்கு அடையாளம். ஆனால் நல்ல செடிங்களை வந்து சில நேரங்களில் நீர் பற்றாக்குறையினால் சுருக்கங்கள் இருக்கும், காணப்படும். அதே நேரத்தில் அழுத்தினா கூட லேசாக அழுந்தும். ஆனால் இது மாதிரி வந்து அழுகலை, அது அழுகல் செடியல்ல, நீர் பற்றாக்குறை. அதுக்கு அது இருந்த அந்த கேடக்ஸ் என்ற பகுதியில் இருந்த நீரெல்லாம் வந்து உணவாக்கிட்டு அது எடுத்துருச்சு. இப்போ நீர் பற்றாக்குறை, நம்ம நீர் கொடுத்தோன்னே அது சுருக்கங்கள்லாம் போய் மறுபடியும் வந்து நல்ல கனமான ஒரு இதாக அழுத்தினா கூட ஒன்றாகாத ஒரு செடியாக அது மாறி போயிடும். இப்போ இதுதான் அழுகல்ன்றது பாருங்கள், எப்படி ஆகி போச்சு அழுகல்ன்றது. இது மேல் இப்போ என்ன செய்யணும், இது மாதிரி ஆச்சுன்னு சொன்னால் இது பாருங்கள், அழுந்தாத ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் நான் கட் பண்ண போகிறேன். இது நான் கை வச்சுருக்கேன்ல, இந்த பகுதியில் நான் கட் பண்ணிவிடுவேன். இது கட் பண்ணிவிட்டு இதுக்கு இதை வந்து மண்ணில் நட்டேன்னு சொன்னால், அதாவது நல்ல அந்த சரளைகள் நிறைந்த மண்ணில் நட்டேன்னா அழகாக இது மீண்டும் வந்து உயிர் போயிடுச்சிடும். குறைஞ்சபட்சம் அந்த கேடக்ஸ் போனால் கூட நமக்கு இதுக்கு மேலே இருக்க செடியை வந்து காப்பாற்றிடலாம், பூக்கள் கிடச்சிரும். இல்லை மீண்டும் வேறு எதுக்காக அது நம்ம பயன்படுத்திக்கலாம், பூக்களுக்காகவோ சாதா செடியாக இருந்தால் அது விதைகளுக்காகவோ நம்ம பயன்படுத்திக்கலாம். சாதா அடினியமாக இருந்தால், கிராஃப்டட் இல்லாத அடினியமாக இருந்தால் நம்ம அதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுதான் அழுகல். நல்லா கவனமாக பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. அடுத்த செடி பாருங்கள், இது இருக்குது. இது கேடக்ஸு நல்லா இருக்குது. ஆனால் அழுந்தது, கேடக்ஸ் நல்லா இருக்குது பாருங்கள். கேடக்ஸு நல்லா இருக்குது, லேசாக அழுந்தது, ஆனால் கேடக்ஸ் நல்லா இருக்குது. இதனுடைய மேல் பகுதி மட்டும் அழுகி போச்சு.
இதுக்கு கேடக்ஸ் அழுகி போச்சு. இது பாருங்கள், இது கேடக்ஸ் நல்லா இருக்குது. இது மேல் பகுதி அழுகி போச்சு. இது நல்லா நல்லாவே தெரிஞ்சு போச்சு வெளி தோட்டத்தில். இந்த கருப்பு நிறம் பிறகு சாஞ்சு போச்சு. இது எவ்வளோதான் இது. இப்போ நாம் என்ன செய்யணும், இதை காப்பாற்றணுன்னா இந்த கேடக்ஸில் ஒரு பகுதியை மட்டும், அழுகாத ஒரு பகுதியை மட்டும் அறுக்கும்போது தான் தெரியும் எந்த பகுதி அழுகிச்சு அழுகலைன்னு சொல்லிட்டு. அந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு இதை நடவு செய்ததுன்னு சொன்னால், இது நடவு செய்தால் இது சாதா அடீனியம் செடியாக வந்துடும். அது பிங்க், ஒயிட் அண்ட் பிங்க், அந்த பிங்க் கலர்லேயும் ஒயிட் வருது இல்லையா கலந்து, அதுதான் தாய் செடி. அந்த தாய் செடியுடைய மரபில் இது வந்துடும். பிறகு இது மேலே நாம் ஏதாவது ஒட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு வந்து கேடக்ஸில் கிராஃப்ட் பண்ண ஒரு செடியை உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டியிருக்கிறேன். இது வந்து வெட்டும் போது எவ்வளோ அழுகல் வந்து இந்த கேடக்ஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அது உள்ளெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் அழுந்தது. இதுதான் அழுகல் வந்து கண்டுபிடிக்கிறது. இது மறைமுகமாக இப்படி நீங்கள் செடிகளை ரீபாட் பண்ணும்போது ரொம்ப எச்சரிக்கையாக ரீபாட் பண்ணணும். ஏன்னா இது பாருங்கள், இந்த மாதிரி தொட்டிகளில் நம்ம வெளியே எடுக்கும்போது வேர்கள் வந்து அடிப்பகுதியில் வந்து போயிருக்கும். அப்போ இந்த செடி நம்ம மேலே அப்படி எடுக்கும்போது அந்த வேர்கள் வராமல் இருக்கும். நம்ம வந்து பிடிச்சி இழுப்போம், இல்லைன்னா அறுப்போம். அப்போது வந்து அந்த வேர்கள் துண்டிக்கப்பட்டு ஒரு காயங்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் அது மாதிரி காயம் ஏற்பட்டுனா தயவுசெய்து உடனுக்குடனே ரீபாட் பண்ணாதீங்க. அது என்ன செய்யீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஃபங்கிசைடு ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் நீரில் வந்து நனைச்சிட்டு அதை, இல்லை குறைஞ்சபட்சம் வந்து நீங்கள் இது மஞ்சள் தூள் இல்லையா, அந்த கரைச்ச தண்ணியில் அதை முக்கி எடுத்து ஒரு ஓரமாக கட்டி 2-3 நாள் தொங்க விட்டுடுங்க, நிழலில் உலர்த்துங்க. அதை உலர்ந்த பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அந்த காயம் ஆறி போச்சு அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வந்த பிறகு இப்போ ஒரு 4 நாளோ 5 நாளோ ஒரு வாரமோ சூழலுக்கு தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப அந்த காயம் ஆறி போச்சுன்னு சொன்னால் நீங்கள் அடுத்து ரஃப்பான சாயிலில் நம்ம சொன்ன ஒரு அழகான ஒரு ஏற்கனவே உங்களுக்கு பரிந்துரை செய்திருக்கிறேன் நல்ல ஒரு ரஃப் சாயில் இதுதான் அந்த சிப்ஸுங்க. ரஃப் சாயிலில் நீங்கள் அதை மறுபடியும் வந்து நடவு செய்ய வேண்டியது தான். 50 விழுக்காடு வந்து இது மாதிரி சிப்ஸுங்களையும் இந்த எம் சாண்டுக்கு அடுத்த நிலையில் உள்ள சிப்ஸுங்க, 25 விழுக்காடு வந்து ஏதாவது இயற்கை உரம், 25 விழுக்காடு வந்து ஆற்று மணல், தடி மணல். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்துகிற ஏதாவது வந்து கார்டன் சாயில் பயன்படுத்திக்கணும். இதை படுத்திங்கன்னா சூப்பராக வந்து அது வர ஆரம்பிச்சிடும். அதை விட்டுட்டு நீங்கள் பிடுங்கிட்டு வேரோடு பிடுங்கும்போது காயத்தோடு நீங்கள் நடவு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அது வந்து அழுகிறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இது பாருங்கள், மீண்டும் இந்த அழுகலுக்கான அடையாளங்கள் இது. இது மாதிரி அடையாளங்களோட செடிகள் இருக்கிறத நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துகிட்டு இப்போது நான் என்ன செய்ய போகிறேன், இதனுடைய ஒரு பகுதி மேல் பகுதியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்ய போகிறேன். இதனுடைய அடித்தண்டு காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்ய போகிறேன். நல்லா இருந்தது சொன்னால் இந்த மேல் பகுதி இதனுடைய அடித்தண்டோடு நம்ம பொருத்த முடியும். அது நம்ம அந்த போஸ்ட்மார்ட்டம் என்ற அறுவை சிகிச்சை செய்யும்போது தான் தெரியும் நமக்கு என்ன நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி அழகான பூக்களை தரும் அடீனியங்களை நாம் அதனுடைய நுணுக்கங்களை, வளர்ப்பு நுணுக்கங்களை தெரிஞ்சுட்டு நாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது பேராவலில் தான் உங்களுக்கு இந்த பதிலை விளக்கத்தை நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. இறைவன் அடினா நாம் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி.